தூரத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்களே நினச்சி பாருங்களேன், உங்கள் வீட்டு பக்கத்தில் எத்தனை கோயில் இருக்குது, ஆனால் அங்கெல்லாம் உங்களுக்கு அற்புதம் ஏன் நடக்கலை? உங்கள் தூரத்தில் இருக்கிற ஒரு சாமியை வந்து நீங்கள் கும்பிட்டு போனால் உங்களுக்கு நல்லது நடக்குது. என்னைக்காவது இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இது கடவுளே அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுருங்க, கடவுளே வேண்டாம். நீங்கள் உங்கள் பர்சனல் விஷயங்களை ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறீங்கன்னா அந்த ஆள் எங்கே இருக்கிறான்னு நீங்கள் வேணால் பாருங்களேன், அந்த ஆள் ரொம்ப தூரத்தில் இருப்பான். உண்மை, அவங்க வெளிநாட்டிலே கூட இருப்பாங்க, எங்கேயோ ஒன்று இருப்பாங்க, உங்களை விட்டு கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருப்பாங்க. பட் அந்த ஆள் கூட இங்கே பக்கத்துலேயே இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு தெரியாத விஷயம் அவங்களுக்கு தெரியும். அப்போ இதில் என்ன காரணம், ஏன் இங்கே இருக்கிறவங்களோட உங்களை நீங்கள் அடாப்ட் ஆகல, அங்கே இருக்கிறவங்களோட ஏன் அடாப்ட் ஆனீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நானுமே சொன்னேன் இல்லையா, இமயமலைக்கு போயிட்டு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு பிக் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நீம் கரோலி பாபாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அடுத்து போக போகிறேன். ஏற்கனவே பா ஒரு தடவை பார்த்துட்டு வந்தேன், என் வாழ்க்கையில் மாற்றம் நடந்துச்சு, மறுபடியும் போனேன், மாற்றம் நடந்துச்சு, இப்போ மறுபடியும் போக போகிறேன். என் குழந்தைகளுக்கு இன்னும் ஸ்கூல் லீவ் விடல, பத்து நாள் டிசம்பரில் லீவ் விட்டாங்கன்னா அந்த இயர் ரெண்டுக்கு நான் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவேன். அப்போ எனக்கு ஒரு பத்து நாள் தேவைப்படுது, அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், பிளான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மறுபடியும் எனக்கு அப்போ என்ன பண்ணும், அப்போ எனக்கு ஜனவரியில் மீண்டும் ஒரு பூம் நடக்கும், எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஏன் இந்த சின்ன சின்ன இதெல்லாம் ட்ராவல் பண்ணாமல் இந்த calendar கொடுக்கறதுக்கு என்ன நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் ட்ராவல் பண்ணி வரேன். கொரியரே அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா, நான் ஒன்றும் கோயிலில் வந்து வாங்கிக்கிங்க, இல்லையா அட்ரஸ் கொடுங்க நான் கொரியர் பண்ணிடுறேன். நான் மெனக்கெட்டு ஏன் ட்ராவல் பண்ணுறேன்னா, நான் ட்ராவல் பண்ணணும், இது எனக்கான கர்மா. நானே ட்ராவல் பண்ணலைன்னா எனக்கு இந்த மாற்றம் எப்படி நடக்கும்? அப்போ என்னென்னா, நான் திருநெல்வேலிக்கு வரேன், தூத்துக்குடிக்கு வரேன், மதுரைக்கு வரேன், இப்போ தருமபுரி அடுத்த வாரம் நான் போக போகிறேன். அப்போ நான் ட்ராவல் பண்ணுறேன், இந்த ட்ராவலாக எனக்கு பத்தாது, ஒரு பெரிய ட்ராவல் பண்ணணும், அதை இயர்லி ஒன்ஸ் நான் ஒரு பெரிய ட்ராவல் பண்ணிடுறேன். இங்கே எத்தனை முருகன் கோயில் இருக்கு இல்லையா, இத்தனை சிவன் கோயில் இருக்கு இல்லையா, ஏன் இமயமலையில் போய் நம்ம சிவனை பார்த்துட்டு வரோம்? எல்லாமே சிவன் தானே. ஆனால் இடத்திற்குன்னு ஒரு சக்தி. இந்த உடம்பு ட்ராவல் பண்ணும்போது இதுக்கு ஏற்படக்கூடிய மாற்றமே வேற. இதை வாய்களெல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு இது சரியா தப்பான்லாம் தெரியாது, பட் என் மனசுக்கு வந்து இது பிடிக்கல, இது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, பட் இது எனக்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு உள்ள இன்ட்யூஷன் ஒன்று சொல்லுச்சு இல்லையா, அதுதான் அது. அது எனக்கு எப்படின்னு சொல்றதுல தெரியல. நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள், தூரத்தில் இருக்கிற கொலைக்கு பஸ் ஏறி இறங்கி ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு போய் பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். திருப்பதிக்கு மாதம் மாதம் புக் பண்ணி போகிறவங்க உண்டு. அங்கே உள்ளே நிற்கிற நேரம் நீங்கள் க கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உள்ளே நிற்கிறது ஒரு பத்து நிமிஷம், ஒரு மணி நேரமே வச்சுக்கோமே. இதுக்காக அவங்க பிரயாண டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள். திருவண்ணாமலைக்கு நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி கிரிவலத்துக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. எங்கேருந்து? சென்னையிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து வரவங்களாம் உண்டு. நான் கேள்விப்பட்டிருக்கேன். மகாராஷ்டிராவிலேருந்து திருவண்ணாமலைக்கு மாதம் மாதம் வந்துட்டு போகிறாங்க ஒருத்தங்க.
அதுதான் சொன்னேன் இல்லையா, உயிர் எங்கே இருக்குதோ இந்த உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதை தான் நானும் சொல்கிறேன். அதேமாதிரி ட்ராவல் பண்ணி தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் பண்ணணும்னா ராமேஸ்வரத்தில் அனுப்புவாங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் பண்ணணும்னா இங்கே பவானி கூடுதுறைக்கு அனுப்புவாங்க. இங்கே பவானியில் எங்கள் ஊருக்குள்ளேயே இருக்கிற யாருமே கூடுதுறையில் பண்ணுறது கஷ்டம், பண்ணவும் மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ரெஃபரன்ஸ் அங்கே தான் கொடுப்பாங்க. யோசிச்சிருக்கோம் இல்லையா, ஏன் அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து காசிக்கு போயிட்டு வாங்க நல்லது நடக்கும். காசிக்கு போயிட்டு வந்து மாற்றம் நடந்தவனும் உண்டு, நடக்காதவங்களும் உண்டு. நடந்தவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிற இந்த சந்திரனுடைய தொடர்பு தான். இந்த ட்ராவல் அப்படிங்கிறது சந்திரனை தொடர்பு படுத்தக்கூடியது. உங்களுக்கு சந்திர தசை நடக்குது, சந்திர புத்தி நடக்குது, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கிறாருன்னா உங்களுக்குலாம் இந்த ட்ராவலுக்கு அப்புறம் வாழ்க்கை பிச்சுக்கிட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சந்திரனே கெட்டு போச்சுன்னா கிட்டத்தட்ட ஆக்டிவேட் ஆகிற வரும். ஏன்னா அது ஜீரோவில் இருக்குது. நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிட்டீங்க, சந்திரனை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. அப்போ என்னென்னா ஜீரோவில் இருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு பத்தாவது வந்திருக்கும். முப்பத்தஞ்சு வந்தால் தான் பாஸு. ஜீரோவுக்கும் பத்துக்கும் அப்போ இன்னும் ஒரு மூணு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா மூ பத்து முப்பது கிட்டத்தட்ட பாஸ் மார்க் வந்துடும். அப்போ ஒரே டைமோட மூணு டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா சில பேருக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். சொல்லுவாங்க சில பேர், மூணு தடவை பௌர்ணமிக்கு இந்த கோயிலுக்கு வந்தேன், எனக்கு நல்லது நடந்துச்சு, மூணு மாதம் வேண்டுதல் வச்சேன், அதுக்கப்புறம் நல்லது நடந்துச்சு. ட்ராவல் இதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கு பின்னாடி ட்ராவல். அதனால் ட்ராவல் பண்ணுங்கள். தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு கம்பல்சரி போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். kelakkiyarsiddhar நமோ நம.